ஹாய், இந்த சேனல் நேம் வந்து BharaniDiya. இந்த சேனல் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி வந்து தைப்பூசம். அனைவருக்கும் இனிய தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். தைப்பூசங்கிறதுனால எங்கள் ஊரில் தேர் இழுப்பாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டே. மொத்தம் மூணு நாள் ஓடும். இன்றைக்கி ஃபஸ்ட் டேயில் என்னென்ன பண்ணுறோம் சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக பாட்டி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் பக்கமாக தேர் பார்க்க போயிடுவோம். என் கூட வந்து சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க கிளம்பலாம்.
தேர் நம்பிக்கைக்காக கோயில் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து மதியானம் மதியானம் பார்த்திங்கன்னா வந்து கூட்டம் அவ்வளோவா இருக்காது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அவ்வளோ இருக்கும், வந்து நின்று பார்க்க கூட முடியாது. இப்போ எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. உள்ளார போய் என்ன செஞ்சுருக்கான்னு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது.
செம்மையாக இருக்குது. நான் சாப்பாடு உப்பு பருப்பும் போட்டிருக்கேன். அவரைக்காய் பொரியல், அப்பளம், பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.
எங்கள் பாப்பா ஊர்லேருந்து வந்திருக்கா தேர் பண்டிகைக்காக. நான் வளையல் வாங்கி வச்சுருந்தேன், அது வேணும்னு கேட்டுட்டு இருந்தா.
நம்ம போய் தேடி வந்தீங்க வேண்டா. சிந்தாமணி சிந்தாமணி
பிடிச்சிருக்கா வலையில? பிடிச்சிருக்கா?
பிடிச்சிக்குதா வளையல் பாப்பாய்க்கு? ஆ பாரேன்.
இப்போ வந்து தேர் பார்க்க வந்துட்டோம். இது வந்து சின்ன தேர், அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. தேர் இழுக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ கூட்டம்னா தேர் இழுக்கும் போது எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள்.
தேர் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தா ஆட்டந்தூரி ஆடிட்டுருந்தாங்க. நம்ம உருவமாக போய் உக்காந்துட்டோம் ஆட்டந்தூரி ஆடுறதுக்கு. இது எங்கள் ஊர் கைலாசநாதர் கோயில். இங்கேருந்து தான் சாமியை கொண்டு போய் தேரில் வைப்பாங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. கோயில் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு யானை சிலை இருந்துச்சு. இதில் உட்காந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். வெளியே வந்து பார்த்தா ஸ்நாக்ஸ்லாம் விற்றுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். தேர்லாம் இழுத்து முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சில்லி வாங்கிட்டு வந்தோம். சில்லி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பஜ்ஜி வாங்கிட்டு வந்தோம். சூப்பராக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருக்குது. நீ ஃபஸ்ட் டே முடிஞ்சு தேர் ஓட்டுறது, நாளைக்கு வந்து செகண்ட் டே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.